விக்கிரவாண்டியில் ஒரு இடைத்தேர்தல். இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அபிநய் அவர்களும், அதுக்கு முன்பாக திமுகவினுடைய வேட்பாளர், அப்புறம் பாமகவினுடைய வேட்பாளர் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த தேர்தல் களம் என்பது யாருக்கு வெற்றி வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணிக்கு தான். ஏன்னா நம்ம இடைத்தேர்தல் வரலாறு அப்படின்னு பார்த்தாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமான முடிவு தான் எல்லா இடைத்தேர்தல்களுமே பெரும்பாலும் வந்திருக்கு. கூடவே அவங்களுடைய அதிகார பலம். ஆனால் இந்த விக்கிரவாண்டியில வந்து திமுக வெற்றி வாய்ப்பு அதிகம், பட் டஃப் காம்படிஷனா இருக்கும். இப்போ ஈரோடு ஈஸ்ட் மாதிரி பெரிய வித்தியாசத்துல ஜெயிச்சிட முடியாது.
யாருக்கு அந்த டஃப் காம்படிஷன் இருக்கும்? ஏன்னா மூன்று அரசு விற்கக்கூடிய மதுபானங்கள்ல கிக் இல்லை, அதனாலதான் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்க.
திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான் டஃப் காம்படிஷன்.
இப்படிலாம் ஒரு அமைச்சர் பேசுவதை ஏற்புடையதா இருக்கா?
கிக்கு இல்லைன்றது அவருக்கு எப்படி தெரியும்? அது ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல. டாஸ்மாக்ல வந்து டாஸ்மாக் நீங்க தான் வைக்கிறீங்க, அது ஓகே, அது தள்ளி வச்சிடலாம். கிக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
எப்படி கண்டுபிடிச்சீங்க? குடிச்சு பாத்தீங்களான்னு மக்கள் கேட்பான்ல.
ஏற்கனவே வந்து ஆளும் கட்சி மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில மக்கள் இருக்கிறதாகவும் நீங்க சொன்னீங்க. ஆனால் 2026 தேர்தலில் புதிய கட்சியாக தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு புதிய கட்சி அங்கே உருவாகி விஜய் அவர்கள் உள்ள வர்றாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 8.19 விழுக்காடுகள் பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இங்கே வராங்க. இந்த இரண்டு பேரும் தேர்ந்து ஒரு தேர்தலை சந்தித்தா திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா ஏற்படும் ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இந்த ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னு பேசுறவங்களா யார் யார்? ஊடகங்கள், நாம் தமிழர் கட்சியினர். தமிழக வெற்றி கழகம் சார்பாக யாராவது பேசியிருக்காங்களா?
இல்லை, அதே போல 26ல திமுக கூட்டணி உடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் வரும்போது அந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலசலப்பு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா ஒரு எப்படியும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அரசின் மீதான அதிருப்தி இருக்கும். வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் வந்து வெளியில வந்து பேசுறாரு, என்னை வந்து சபாநாயகர் பேச விட மாட்டாரு, பிஜேபியை பாசிஸ்ட்னு சொன்னா எதுக்கு இவர் அவை குறிப்புல இருந்து நீக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு வெளியில வந்து பேசுறாரு. நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் சேரும் பொழுது விஜய் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சீமானுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாருன்னா விஜய் பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவங்க வந்து முட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடும்.
அப்ப சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த அரசியல் நிலைப்பட்ட விஜய் அவர்கள் எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
எடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா என்னன்னா விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை அதை ஓட்டா அறுவடை பண்றது, அறுவடை பண்ணிடலான்றது அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதை தங்களுக்கும் சாதகமா மாத்திக்கலான்றது சீமானோட ஸ்ட்ராட்டஜி. ரெண்டு பேருமே சிஎம் கேண்டிடேட். அப்ப யார் ஜெயிச்சா யார் சிஎம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
Media1 Tamil சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா Media1 Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். Media1 Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் அருண்மாணிக்கம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர்கள் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோட விக்கிரவாண்டியில் ஒரு இடைத்தேர்தல். இதில் அதிமுக வந்து அந்த தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேமுதிகவும் இந்த தேர்தலில் பங்கெடுக்கல. இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அபிநய் அவர்களும், அதுக்கு முன்பாக திமுகவினுடைய வேட்பாளர், அப்புறம் பாமகவினுடைய வேட்பாளர் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த தேர்தல் களம் என்பது யாருக்கு வெற்றி வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணிக்கு தான். ஏன்னா நம்ம இடைத்தேர்தல் வரலாறு அப்படின்னு பார்த்தாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமான முடிவு தான் எல்லா இடைத்தேர்தல்களுமே பெரும்பாலும் வந்திருக்கு. கூடவே அவங்களுடைய அதிகார பலம்,
கூட்டணி பலம்,
ஆட்கள் பலம், அமைச்சர்களை முகாமிட்டு வேலை பார்க்கறது, பணம் அதிகமாக செலவு பண்ணுவாங்க, இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ். மக்களுடைய மனநிலையுமே ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டால் ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடணுன்றது ஒரு பெரும்பான்மை மனநிலையாக இருக்கும். ஆனால் இந்த விக்கிரவாண்டியில வந்து திமுக வெற்றி வாய்ப்பு அதிகம். பட் என்ன சொல்றதுன்னா டஃப் காம்படிஷனாக இருக்கும். இப்போ ஈரோடு ஈஸ்ட் மாதிரி பெரிய வித்தியாசத்தில் ஜெயிச்சிட முடியாது.
யாருக்கு அந்த டஃப் காம்படிஷன் இருக்குங்க? ஏன்னா மூன்று
திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான் டஃப் காம்படிஷன் இருக்கும். நாம் தமிழர் கட்சி வந்து அவர் இடையில பேசும்பொழுது அதிமுக தொண்டர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் ஒரு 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 கால் கொடுக்குறாரு. நான் உங்களுக்கு தானே வேலை பார்த்துருக்கிறேன், எனக்கு ஆதரவு கொடுங்க இந்த ஒரு முறை அப்படின்னு கேட்கிறாரு. தலைமைக்கு கேட்காம தொண்டர்கள்ட்ட கேட்கிறாரு. ஸோ அது பெரிய டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கம்மியான பர்சன்டேஜ் அதிமுக தொண்டர்களுடைய வாக்கும் தேமுதிக வாக்கு தொண்டர்களுடைய வாக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு போக வாய்ப்பு இருக்கே தவிர வெற்றி வாய்ப்பு அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் பெரிய அளவில் இருக்குமான்னு தெரியல. ஒரு 15,000லேருந்து 20,000 வாக்குகள் வாங்குவாங்க. வாங்கினாலே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா
அதே போல் நீங்கள் சொல்லியிருந்தீங்க திமுக வந்து ஆளுங்கட்சி இந்த தேர்தலில் நிறைய பணம் செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எதற்கெல்லாம் நிறைய பணங்கள் செலவு பண்ணுறாங்க?
இப்போ பிரச்சாரத்தில் கூட சீமான் பேசுறாரு, மூக்குத்தி கொடுக்குறாங்க, கொலுசு கொடுக்குறாங்க, ஒரு ஓட்டுக்கு 15,000 வரைக்கும் செலவு பண்றாங்க அப்படின்னு பிரச்சாரத்துல தலைவர்கள்லாம் பேசுறாங்களே. ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் கொடுக்குறதா தான் அனைத்து தலைவர்களும் சொல்றாங்க.
இப்போ வாக்குகளுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க.
ஈரோடு ஈஸ்ட்ல ஒரு ஒரு வாக்காளருக்கு அதிகபட்சம்னு பார்த்தாலும் 25,000 ரூபாய்க்கிட்ட போகும் அவங்க கொடுத்த பொருட்களுடைய மதிப்பெல்லாம் வச்சு பார்த்தா. அது போக அவங்களுக்கு படம் டூர் கூட்டு போனது, உள்ள பட்டியல் அடிச்சு படம் ஓட்டி காட்டினது, அதெல்லாம் அது மாதிரி இங்கேயும் இங்கே அதிமுக போட்டியிடாதனால அந்த ரேட்டு குறைஞ்சிருக்கே தவிர 15,000 வரைக்கும் போகுது அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை, அதே போல் இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடித்து 65க்கும் மேற்பட்டோர் வந்து பலியானாங்க. அதற்கு நிவாரணமாக 10 லட்சம் ரூபாய் அளித்ததெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது திமுகவின் மீதாக. இப்போ இந்த இடைத்தேர்தலில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து எதிரொலிக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
கண்டிப்பா எதிரொலிக்கும். ஆனா அந்த எதிரொலிக்கு, அதாவது அதை தான் சொல்றேன், மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடுறதுன்றது ஒரு செட் ஆஃப் வாக்காளர்கள், இன்னொருத்தவங்க அவங்க எனக்கு காசு கொடுத்தாங்க நான் ஓட்டு போடுறேன் அப்படின்றது இன்னொரு செட் ஆஃப் வாக்காளர்கள். ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதம் மட்டும்தான் அந்த கள்ளக்குறிச்சி, இந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் வந்து ஓட்டுல எதிரொலிக்கிறது ஒரு சின்ன சதவீதம், சின்ன நம்பர் தான். பட் தேர்தல்னு பார்க்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு ஒரு கொண்டாட்டமான மனநிலை தான், ஒரு திருவிழா தான். எங்க ஊருக்கு தேர்தல் வந்திருக்கு அப்படின்றப்போ அப்போ வந்து இது பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படின்றதெல்லாம் நான் பார்க்கல. தேர்தல்ன்றப்போ அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, வாக்களிப்பாங்க.
பாய்காட் பண்றதுக்குலாம் இப்போ அதிமுக ஜெயக்குமார் சொன்னார்ல, எங்க கட்சி தொண்டர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நாங்கள் போட்டியிடாட்டி எங்க தொண்டர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் யாரோ ஒருவருக்கு வாக்களிக்க தான் போறாங்க. அது பாமகவா நாம் தமிழர் கட்சியான்றதுதான். கண்டிப்பா திமுக போட மாட்டாங்களே.
ஆனால் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க.
ட்ரெடிஷ்னல் ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் போட மாட்டாங்க. அந்த நியூட்ரலா எப்பவுமே அந்த அனுதாபியா, ஜெயலலிதா அனுதாபி, எடப்பாடி அனுதாபி, அவங்க வேணா சில பர்சன்டேஜ் போடலாமே தவிர அதிமுக காரங்க போட மாட்டாங்க. லோக்கல்ல அதிமுக நிர்வாகிகளும் பாமக நிர்வாகிகளும் சில டீல் பேசியிருக்கலாம். நாம் தமிழர் கட்சியோட அப்படி பேசின மாதிரி தகவல் கிடைக்கல நமக்கு. அதனால இவர் தனியா ஒரு கேம் பிளே பண்றாரு. அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான்.
இல்லை, இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் வந்து நேரில் சென்று ஆதரவுலாம் தெரிவிச்சிருந்தாங்க.
கேட்டப்ப அது போராட்டத்துக்கான ஆதரவுன்னு தான் சொல்றாங்க. நாங்கள் கூட்டணிலாம் பேச போல, அந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க போனோம் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி நாள் தான் அவர் வந்து ஜென்ரலா வாக்காளர்கள்ட்ட கேட்கிறாரு. அது வந்து நல்ல ஸ்ட்ராட்டஜி தான், அது தவறுலாம் கிடையாது.
ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறீங்களா?
நான் வந்து மக்கள்கிட்ட தானே கேட்குறேன். நான் உங்க எடப்பாடி பழனிசாமிகிட்டயோ பிரேமலதா விஜயகாந்த்டையோ போய் நான் கூட்டணி பேசலையே, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கலையே. நான் வாக்காளர்கள்ட்ட கேட்குறேன், உங்களுக்குலாம் ஏற்கனவே நான் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க, இந்த ஒரு வாட்டி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரு. அது ஒரு நல்ல வியூகம் தான். பாமகவுக்கு போகிற ஓட்டை பாதி நான் பிரித்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான்.
இல்லை, அதே போல் இந்த இடைத்தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே அந்த இடைத்தேர்தல் சார்ந்த அந்த தொகுதி மக்கள் வந்து ஒரு உற்சாகத்துக்கு ஆளாயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசினீங்க. என்ன காரணம்னா, அங்கே போட்டியிடக்கூடிய கட்சிகள் வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறாங்க, இந்த கொலுசு கொடுக்குறாங்க, தோடு கொடுக்குறாங்க, மோதிரம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம். இந்த நிலையை உருவாக்கியது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
காசு கொடுக்குறாங்கன்றதுனால மட்டும் அது ஒரு உற்சாகமான நிலை, கொண்டாட்டம் கிடையாது. தேர்தல்னாலே ஒரு திருவிழா தானே. எனக்கான ஒருத்தனை நான் தேர்ந்தெடுக்க போறேன், எனக்கான ரெப்ரசன்டேட்டிவ் தேர்ந்தெடுக்க போறேன் அப்படின்றது ஒரு கொண்டாட்டமான மனநிலை தான். அதை தாண்டி இன்னைக்கு நீங்க சொன்னதெல்லாம் நான் அக்செப்டபிள் தான், அதெல்லாம் மறுக்க முடியாது. எனக்கு காசு கொடுப்பாங்க, அந்த வீட்டுக்கு காசு கொடுத்த இந்த வீட்டுக்கு காசு கொடுக்கலன்றதெல்லாம்
ஏன்னா நீங்கள் மக்களே இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் பக்கத்து தெருக்கு பணம் கொடுத்துட்டு எனக்கு கொடுக்காம போறீங்க, அங்கே 2000 ரூபா கொடுத்தீங்க, எங்களுக்கு 1500 ரூபா கொடுக்குறீங்க. இந்த காணொலிகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதே போல் அந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 500 ரூபா கொடுத்து கூப்பிட்டாங்க, பணம் தரலன்னு நாங்கள் வந்து பிளாஸ்டிக் சேர்லாம் தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னு அந்த மக்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை இன்னைக்கு நம்ம இணையதளங்களில் எத்தனையோ இடங்களில் பார்க்குறோம். இப்போ இந்த வாக்குகளுக்கு பணம் கொடுப்பது என்பது ஒரு சரியான விஷயமா இல்லை தவறான விடயமா அப்படின்னு கேட்குறேன்.
வாக்கு போடும்போது தவறு தானே. சரின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? யாருமே சரின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து அதை பழக்கப்படுத்தி அதை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்காங்கல்ல. இன்னைக்கு வாக்காளர்களே வந்து ஏன் எனக்கு காசு கொடுக்கல அப்படின்னு கேட்கிற நிலைமைக்கு அவங்கள அதை நார்மலைஸ் பண்ணி அதை பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆர்கே நகர்ல 2-3 முறை தேர்தல் நடந்துச்சு, இடைத்தேர்தல். ஒன்று ஜெயலலிதா போட்டிட்டாங்க, அதன் பிறகு ஒரு நாள் ஒன்று கேன்சல் ஆகிட்டு திருப்பி ஒன்று நடந்துச்சு. அந்த லாஸ்ட் 2 தடவை நடந்ததுல முதல் தடவை ஒரு ஓட்டுக்கு 6000 ரூபாய் வரைக்கும் போச்சு. அடுத்த தடவை ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. அதையும் ஆமா டோக்கன்.
டோக்கன்லாம் அங்கே தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
அதன் பிறகு அதையும் தாண்டி உச்சம் தொட்டது வந்து ஈரோடு ஈஸ்ட். நல்ல வேளைங்க அதிமுக போட்டி இல்லை, இல்லைன்னா இன்னும் ரேட்டு கூட போயிருக்கும். ஸோ பணம் கொடுக்கறதுன்றது தவறான அணுகுமுறை. ஆனா இன்னைக்கு அதை வாக்காளர்களே கேட்கிற அளவுக்கு கொண்டு போய் அதை சேர்த்து மக்களையுமே கரப்ட் ஆக்கி வச்சது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான்.
அப்போ இங்கே மக்கள் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு காரணமே அரசியல் கட்சிகள் தான்.
ஆமா, நீங்க கொடுத்ததுனால தான் அவன் கேட்கறான்.
இல்லை
நீங்க
இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து 65 உயிர்கள் பலியானது, 65 குடும்பங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ஒரு அமைச்சர் சட்டசபையில் பேசும்போது சொல்றாரு, அரசு விற்கக்கூடிய மதுபானங்களில் கிக்கு இல்லை, அதனால தான் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறாங்க. இப்படிலாம் ஒரு அமைச்சர் பேசுவதை ஏற்புடையதாக இருக்கா?
கிக்கு இல்லைன்றது அவருக்கு எப்படி தெரியும்? அது ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல. டாஸ்மாக்ல மாத்து, டாஸ்மாக் நீங்க தான் வைக்கிறீங்க, அது ஓகே, ரெண்டாவது அதை தள்ளி வச்சிடலாம். கிக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
எப்படி கண்டுபிடிச்சிங்க? குடிச்சு பார்த்தீங்களான்னு மக்கள் கேட்பான்ல. அப்போ நீங்க விற்கிற அரசு விற்கக்கூடிய மதுவை தரமானதாக நியாயமான விலையில விற்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. டாஸ்மாக்களுடைய மது விற்பனை குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி மாசம் மாசம் நீங்க ஆடிட் நடத்துறீங்க. குறைஞ்சிருச்சுன்னா நீங்க அதிகாரிகளை திட்டுறீங்க, கள்ளச்சாராயம் பெருகிருச்சான்லாம் திட்டுறீங்க, ஆய்வு நடத்துறீங்கல்ல, இலக்கு டிசைட் பண்றீங்க, 45,000 கோடி அதுல இருந்து வருது ஆண்டுக்கு.
ஒரு இலக்கு நிர்ணயம் பண்றாங்க இவ்வளோ.
அப்படின்னா நீங்க அதை தரமா கொடுக்கணும்ல. கிக்கு இல்லைன்னு அமைச்சரே சொல்ற அளவுக்கு அந்த மது ஏன் தரம் இல்லாம இருக்கு? கிக்குன்றதை அவர் தரத்தை தானே சொல்றாரு.
இல்லை, இப்போ நீ இன்னொரு விஷயத்தை பார்த்தோம்னா, ஒரு பக்கம் மதுவில் கிக்கு இல்லைங்கிறாரு, இன்னொரு பக்கம் அரசு பேருந்துகள் வந்து சரியில்லை, ஒரு பக்கம் வந்து படிக்கட்டுகள் தனியாக போகுது, டயர்கள் தனியாக ஓடுது, அரசு பேருந்து போயிட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சுன்னா திடீர்னு ஓட்டுநர் வந்து குடை பிடிச்சிட்டு போறாரு. இப்படி பல்வேறு சிக்கல்கள் வந்து அரசு இந்த 3 ஆண்டுகளில் சாலை பராமரிப்பு சரியாக இல்லை, அரசு பேருந்துகள் சரியா இல்லை, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் குடித்து பலியாக வராங்க, இன்னொரு பக்கம் விவசாய நிலங்களை கையகப்படுத்தப்படுது. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக ஆளும் கட்சி மீது வைக்கப்பட்டாலும் ஆளும் கட்சி தான் வெற்றி பெறுங்கிற ஒரு கருத்தை எப்படி சொல்றீங்க? இந்த இடைத்தேர்தலில்
இப்ப எப்படி 40-40 ஜெயிச்சாங்க? அது அந்த அரசியல் சூழலை பொறுத்து. இப்போ கடந்த முறை வாங்கிய அதிமுக வாங்கிய வாக்குகளை விட இந்த முறை குறைஞ்சிருக்கு திமுக. இந்த முறை திமுகன்ற ஒரு கட்சி மட்டும் தனியாக வாங்கிய வாக்கு சதவீதம் 26, கடந்த முறையை விட ரொம்ப கம்மி,
7 விழுக்காடு குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. திமுக கூட்டணியில போட்டியிட்ட கட்சிகள் 20%, மொத்தம் 40 சில்லறை வந்திருக்காங்க. அப்போ கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவுனாலதான் 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க. பிளஸ் இங்க இருந்த அரசியல் சூழல் ஒண்ணு ஒரு காரணம்.
ரெண்டாவது, இந்த மோடி எதிர்ப்புங்கிற ஒன்றும் காரணமா இருக்குமா?
ஆமா ஆமா மோடி எதிர்ப்பு ஒரு காரணம். ரெண்டாவது, அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சு தனித்தனியா போட்டிடுறாங்க. ஸோ ஓட்டு ஸ்பிளிட் ஆகுது. இன்னொரு முறையில சீமான் வந்து அங்க ஒரு ஓட்டு ஸ்பிளிட் பண்றாரு. இதனாலதான் திமுக ஜெயிக்குது. இப்போ இவ்வளோ 18% பிஜேபி கூட்டணி வாங்கியிருக்குன்னா என்ன காரணம்? இந்த ஆட்சியின் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி தானே காரணம். இப்போ அதுதான் நான் வெளிப்படுதுங்க. இப்போ அந்த ஆட்சியின் மேல அதிருப்திலாம் இல்லாமலாம் கிடையாது. இந்த ஆட்சியின் மேல அதிருப்தி இருந்ததுனாலதான் உங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதிமுகவுக்கு வந்து கிட்டத்தட்ட 7 தொகுதி கிட்ட டெபாசிட் போயிருக்கு. அப்போ இங்க வந்து அதிமுகவையும் திமுகவையும் மக்கள் நம்ப தயாரா இல்லை. அவங்களுடைய சரிவு தெரியுது, நல்லா அப்பட்டமா தெரியுது, அரித்மெட்டிக்கலா தெரியுது. ஸோ அதை பிஜேபின்ற ஒருத்தர் வந்து அறுவடை பண்ணிட்டு போறாங்க. கருணாநிதி ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே பிஜேபி இவ்வளவு வளரலையே. அப்போ திமுக ஆட்சியில பிஜேபி இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குதுன்னா அது யாருடைய தோல்வி?
திமுகவுடைய தோல்வி தானே. நாங்க தான் பிஜேபிக்கு எதிர் சித்தாந்தத்துல பிஜேபியை தடுத்து வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுலன்னு சொல்றீங்கல்ல, அப்ப எப்படி இத்தனை பர்சன்டேஜ் வாங்கினாங்க?
அப்ப அவங்க வளர்வதற்கு காரணமாகவே திமுக இங்க இருக்காங்க.
ஆமா, திமுக தான் வளர விடுது. இது நான் அப்பட்டமாவே சொல்லுவேன். ஒரு டிவி டிபேட் எடுத்துக்கோங்க. டிவி டிபேட்ல திமுகன்னு ஒருத்தர் உட்காருவார், பத்திரிகையாளர்னு ஒரு வலதுசாரி உட்காருவார், பிஜேபினே ஒருத்தர் உட்காருவார், அரசியல் விமர்சகர்னு ஒரு வலதுசாரி உட்காருவார். இதே நீங்க கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல பாருங்க, திமுக, அதிமுக, மே 17 இயக்கம், நாம் தமிழர் கட்சி, மக்கள் அதிகாரம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் உட்காருவாங்க. பத்திரிகையாளர்னு எப்பயாவது ஒருத்தவங்க வருவாங்க. இன்னைக்கு வந்து அந்த மே 17 இயக்கம், நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் போய் உட்கார்றாங்களா டிபேட்ல? மக்கள் அதிகாரம்லாம் போய் உட்கார்றாங்களா? உட்கார மாட்டாங்க.
இல்ல, பத்திரிகையாளர்கள் பேர்வையில திமுக ஆதரவாளர்கள் தான் உட்கார்றாங்க.
திமுக வர்சஸ் பிஜேபின்னு தான் ஊடகமே கட்டமைக்குது. அதை திமுக விரும்புது. பிஜேபியை காட்டினா மட்டும்தான் நம்ம இங்க ஜெயிக்க முடியும் தமிழ்நாட்டுல. அதிமுக வர்சஸ் திமுக இருந்துச்சுன்னா மாறிக்கிட்டே இருக்கும். பிஜேபியை காமிச்சு காமிச்சு தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றப்போ எனக்கு எதிரி பிஜேபி, அப்ப பிஜேபி இங்க வளர்த்து விடணும்ன்றது திமுக விரும்புதா அப்படின்றதா இங்க இருக்க கேள்வி. பலரும் அதை தான் சொல்றாங்க, திமுக பிஜேபியை வளர்த்து விடுறது திமுக தான் அப்படின்ட்டு. அப்ப கருணாநிதி காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும் இங்க வளர முடியாத பிஜேபி ஸ்டாலின் காலத்துல வளருதுன்னா இப்ப யாருடைய தவறு? நீங்க தானே வளர்த்து விடுறீங்க. இன்னைக்கு இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது அவங்க அவங்க உழைச்சு வளர்ந்தது கிடையாது, நீங்க பண்ற ஆட்சியினுடைய லட்சணம் தானே.
ஏற்கனவே வந்து ஆளும் கட்சி மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில மக்கள் இருக்கிறதாகவும் நீங்க சொன்னீங்க. எதிர்கட்சிகளும் அந்த குற்றச்சாட்டை தான் தொடர்ந்து வைக்கிறாங்க. ஆனால் 2026 தேர்தலில் புதிய கட்சியாக தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு புதிய கட்சி அங்கே உருவாகி விஜய் அவர்கள் உள்ள வர்றாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 8.19 விழுக்காடுகள் பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இங்கே வராங்க. இந்த இரண்டு பேரும் தேர்ந்து ஒரு தேர்தலை சந்தித்தா திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா ஏற்படும் ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இந்த ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னு பேசுறவங்களா யார் யார்? ஊடகங்கள், நாம் தமிழர் கட்சியினர். தமிழக வெற்றி கழகம் சார்பாக யாராவது பேசியிருக்காங்களா? நாங்க சீமானோட பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்க கூட்டணி ஆட்சி, கூட்டணி வச்சுதான் நாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படின்ட்டு.
இது வரைக்கும் யாரும் வாய் திறக்கவே இல்லை.
அவங்க சைட்ல இருந்து பெரிய அமைதியாக தான் இருக்கு. அவங்க யார்ட்டுமே எதுவுமே பேசல, எந்த கருத்துமே அதை பத்தி தெரிவிக்கவே இல்லை. ஊடகங்கள் இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ண விரும்ப
இல்லை, மறுப்புமே தெரிவிக்கலையே அவங்க. நாங்கள் கூட்டணிக்கு தயாராக இல்லை, நாங்கள் தனித்து தான் களமாட போறோம்னு
அவங்க எந்த அரசியல் ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்லலையே. டிவிகே சார்பா வெளியிட்ட ஒரே அரசியல் ஸ்டேட்மெண்ட் கள்ளக்குறிச்சி மட்டும்தான். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அவருடைய அரசியல் ஸ்டேட்மெண்ட்ன்றது என்ன? எதுவுமே கிடையாது.
வாழ்த்து தெரிவித்து நிறைய
வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தான். எதுவுமே சொல்லலை. நீட்டு, மேகதாது, சிஏ எதுவுமே சொன்னது கிடையாது. கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இது மேல் மாதிரி நடக்கக்கூடாது, நடக்க விடக்கூடாது அப்படின்னு ஒரு முதல் அரசியல் ஸ்டேட்மெண்ட்ன்றது அது மட்டும்தான். ஸோ இப்படி ஒரு கருத்து, சரி ஓகே, அது கருத்து இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, சீமானும் விஜயும் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க சில பேர், நீண்ட நேரம் பேசினாங்கன்னு சொல்றாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு நமக்கு தெரியல. இவங்க இரண்டு பேரும் சந்திச்சு ஒரு தேர்தலை அணுகினால், எதிர்கொண்டால் ஒரு கணிசமான வாக்கை வாங்க முடியும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ விஜய் மட்டும் தனியா போட்டுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு விஜயகாந்தையும் விஜய் எடுத்துக்கிறேன். விஜயகாந்த் வந்து தேர்தலுக்குள்ள வரும்பொழுது அன்னைக்கு வந்து ஒரு பக்கம் கருணாநிதி, இன்னொரு பக்கம் ஜெயலலிதான்ற இரண்டு ஆளுமைகள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது விஜயகாந்த் வர்றாரு. அன்னைக்கு வந்து விஜயகாந்த் வந்து உச்சபட்ச நடிகர்லாம் கிடையாது, ரஜினி மாதிரிலாம் உச்சபட்ச நடிகர் கிடையாது. ஒரு விஜய், ரஜினி, கமல், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மூன்றாவது நடிகர் வச்சுக்கோங்க கமலஹாசன் அடுத்து இருக்கக்கூடிய விஜயகாந்த் உள்ள வர்றாரு, 10% வாக்கு வாங்குறாரு. இன்னைக்கு அதே மாதிரி மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய விஜயகாந்தே வந்து 10% வாக்கு வாங்குறாருன்னா, முதலிடத்துல இருக்கக்கூடிய விஜய் வந்து இன்னைக்கு டைரக்டா களத்துல இறங்குறாரு அப்படின்னா எத்தனை சதவீதம் வாக்கு வாங்குவாரு? சும்மா ஒரு தோராயமா சொல்லுங்களேன்.
ஒரு 12லேருந்து 13 விழுக்காடு வாங்குவாரா?
12ல இருந்து ஒரு 15 வச்சுக்கோங்களேன் தனியா நின்னால். ஏன்னா விஜயகாந்துக்கு வந்து இப்போ உங்க வீட்டுல விஜயகாந்த் ரசிகர் யார் இருக்காங்களான்னு கேட்டா சில பேர் சொல்லுவாங்க, சில பேருக்கு எல்லார் வீட்லயுமே விஜயகாந்த் ரசிகர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லார் வீட்லயும் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க. நிச்சயம் ஒரு ஓட்டாத இருக்கும்.
இல்லை, இந்த விஜய் ரசிகர்களுடைய வாக்கு, ரசிகர்கள் எல்லாம் வாக்கா மாறுமான ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா திமுக இருக்கிறவரும் விஜய் ரசிகராக இருப்பாங்க, காங்கிரஸ்ல இருக்கிறவரும் விஜய் ரசிகராக இருப்பாங்க, பாஜக இருப்பவர்களும் விஜய் ரசிகராக இருப்பாங்க. ஆனால் ஒரு படம் திரைக்கு வருதுன்னா குடும்பமாக போய் ஒரு திரைப்படத்தை பார்ப்பாங்க, ரசிகர்கள் கூட்டத்தை, ஒரு படத்தினுடைய வசூலை வைத்தோ இல்லை ரசிகர்களுடைய கூட்டத்தை வைத்தோ அதெல்லாம் வாக்கா மாறுமான ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போ அதான் சொல்றேன், அதனாலதான் நான் விஜயகாந்த் எக்ஸாம்பிள் காட்டினேன். விஜயகாந்தோட ரசிகர்கள் திமுக இருப்பாங்க, விஜயகாந்தோட ரசிகர்கள் அதிமுக இருப்பாங்க. அப்போ அவரே 10% வாங்கும் பொழுது விஜயால குறைந்தபட்சம் 12 to 15 வாங்க முடியும்னு நான் சொல்றேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவர் வந்து அவருடைய இன்னும் அவருடைய கொள்கையை சொல்லலை, கோட்பாடை சொல்லலை, என்னுடைய அரசியல் என்னன்னு சொல்லலை, நான் வலதுசாரியா இடதுசாரியா எதுவுமே சொல்லலை. முதல் முதல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பிளவுவாத அரசியலுக்கு எதிராக களமாடணும் அப்படின்லாம் சொல்றாரு. பிளவுவாத அரசியல் அப்படின்றது நமக்கு என்னன்னு தெரியும், யாரை சொல்றாருன்னு தெரியும். சரி, ஓகே, நீங்க சென்ட்ரல்ல பிஜேபி எதிர்த்து நீங்க அரசியல் பண்றீங்க, தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிரான மாநிலம் தமிழ்நாடு, ஓகே ஃபைன், அது அது தேர்தல் ரிசல்ட்டுகள்லாம் அதான் சொல்லுது. பிஜேபிக்கு எதிரான மாநிலம், நான் அந்த பிஜேபிக்கு எதிரான அரசியலை தமிழ்நாட்டில் பண்றேன் அப்படின்னா பிஜேபிக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய பல கட்சிகள் இங்க இருக்கு, திமுக கூட்டணியிலே இருக்கு. திமுக கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளுமே பிஜேபி எதிர்க்குது, திமுகவை ஆதரிக்குது. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும், என்னவா இருக்கணும் அப்படின்னா பிஜேபியை எதிர்க்கணும், அதே நேரத்தில் திமுகவை நீங்க எதிர்க்கணும். திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை நீங்க எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் இங்கே வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியும். நான் பிஜேபி மட்டும் எதிர்ப்பேன் அப்படின்னா அப்போ நீங்க நாளைக்கு திமுகவோடையும் போவீங்களா அதிமுகவையும் போவீங்களான்னு ஒரு கேள்வி வரும். அப்போ இப்போ சீமான் என்ன சொல்றாரு, நான் ரெண்டு திராவிட கட்சிகளோடையும் போக மாட்டேன், அதே நேரத்தில் பிஜேபி காங்கிரஸோடையும் நான் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாருல்ல. இன்னைக்கு வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி இந்த சிறிய சிறிய அமைப்புகள் இருக்குல்ல, கூட்டணி கட்சிகள், இதை நம்பி தான் இருக்கு.
அப்ப சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த அரசியல் நிலைப்பட்ட விஜய் அவர்கள் எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
எடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து இந்த சின்ன சின்ன அமைப்புகள் தான் இன்னைக்கு வந்து டிசைடிங் ஃபேக்டர்.
திமுக வந்து கூட்டணி இல்லாம ஜெயிச்சதே கிடையாது. அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயிச்சிச்சு, போட்டிட்டதே கிடையாது.
கூட்டணி இல்லாமல் போட்டிட்டதே இல்லை.
இன்னைக்கு ஜெயலலிதா இல்லை, அப்படி ஒரு போல்டான முடிவு அவங்க எடுக்க முடியாது. இன்னைக்கு அவங்களுக்கும் கூட்டணி கட்சி தேவை. இன்னைக்கு அவங்கள்ட்ட கூட்டணின்னு பார்த்தா தேமுதிக, எஸ்டிபிஐ தான் பெரிய கட்சின்னு சொல்லிக்கக்கூடிய கட்சி. அதை வச்சுமே அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியல, ஜெயிக்க முடியல. அப்போ இன்னும் அவங்களுக்கு இன்னும் அணிகள் தேவைப்படுது. அப்போ ரொம்ப கிராக்கியா இருக்குது இந்த சிறிய கட்சிகள் தான். ரொம்ப டிமாண்ட், இவங்க தான் அந்த டிசைனிங் ஃபேக்டர். அப்போ திமுகவையும் அதிமுகவையும் தவிர்த்துட்டு இந்த விசிக, டிஎம்டிகே, இஸ்லாமிய அமைப்புகள், வாழ்வுரிமை கட்சி, இவங்கெல்லாம் வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க 26 எலெக்ஷன்ல அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப குரூஷியலான விஷயம்.
இல்லை, அதே போல் 26ல் திமுக கூட்டணி உடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் வரும்போது அந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாரி ஒரு சலசலப்பு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமா ஒரு எப்படி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அரசின் மீதான அதிருப்தி இருக்கும். இன்னைக்கே வந்து வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் வந்து வெளியில வந்து பேசுறாரு, என்னை வந்து சபாநாயகர் பேச விட மாட்டாரு, பிஜேபியை ஃபாசிஸ்ட்னு சொன்னா எதுக்கு இவர் அவை குறிப்புல இருந்து நீக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு வெளியில வந்து பேசுறாரு. திருமாவோ வேல்முருகனோ வந்து அரசின் மீதான விமர்சனங்களை தொடர்ந்து வெளிப்படையா வச்சுட்டு இருக்கிறாங்க. அது என்னவா வேணா மாறலாம் 26ல. ஆனா விஜயோட தான் போவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. ஏன்னா விஜய் தன்னுடைய அரசியல் இன்னும் வெளிப்படையா சொல்லலை. நாம் தமிழர் கட்சி என்னுடைய நட்பு சக்தி அப்படின்றாரு. யாரு? திருமா சொல்றாரு, என்னுடைய அன்பு இளவல் சீமான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவங்க கூட ஒன்றா சேர்ந்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விஜய் என்ன அரசியல் எடுக்க போறாரு? இப்போ ரஜினி மாதிரி ஒரு அரசியலா, ஆமா கமல் மாதிரி மையமா இப்படின்றதெல்லாம் நாளைக்கு இப்போ கமல் வந்து டிவி எல்லாம் உடைச்சாரு, ரெண்டு பக்கமும் திட்டினாரு, திமுகவையும் திட்டினாரு, அதிமுகவையும் திட்டினாரு, இன்னைக்கு போய் ஐக்கியமாயிட்டார்ல.
இல்லை, நீங்கள் சொன்னது மாரி வலது சரியா இடது சரியா, அவருடைய கொள்கை என்ன? ஆனால் இப்போ கடைசியில் அங்கேயே போயிட்டாரு.
ஸோ இந்த மாதிரி ஆயிடுமா? ஆனா விஜய் அப்படி எடுக்க மாட்டார். ஏன்னா விஜய் வந்து ரொம்ப யோசிச்சு, இப்போ கமல்லாம் வந்து போனி ஆகாததுக்கு பிறகுதான் அரசியலுக்கு வர்றாரு. விஜய் வந்து பல தன்னுடைய மொத்த பிசினஸையும் விட்டுட்டு இன்னைக்கு அரசியல், ஆமா பல கோடி ரூபா பிசினஸை விட்டுட்டு வர்றப்போ அவர் ரொம்ப யோசிச்சு தெளிவாக முடிவு எடுத்து வந்திருப்பாரு என்ன பண்ணணும் அப்படின்றது.
இன்னைக்கும் உச்ச நட்சத்திரமா இருக்கிறார்.
ஸோ அந்த மாதிரியான திமுக அதிமுகவோட போய் சேருவோம் அப்படின்னு, திமுக அதிமுகவோட சேர்ந்த கட்சிகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சதே கிடையாது. கடைசி வரையும் அது கூட்டணி கட்சியாகவே தான் இருக்கும். ஸோ ரொம்ப கான்ஸ்டன்ட்டாக ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக முடிவெடுத்து தான் வருவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிட்டீங்க, கட்சியை ஆரம்பிச்சதுனால நீங்கள் வந்து மாநாடு போட்டதுக்கு பிறகு தான் நான் வந்து என்னுடைய எல்லா விஷயத்துக்கும் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லுவேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த நட்சத்திர வட்டத்திலேருந்து வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், போராட்டங்கள் நடத்தணும், ஒவ்வொரு இஷ்யூக்கும் உங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை சொல்லணும்,
நேரடியாக களத்துக்கு சென்று மக்களை சந்திக்கணும்.
சந்திக்கணும், அட்லீஸ்ட் பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். இன்னைக்கு வந்து உங்கள் கட்சி தொண்டர் நினைச்சா உங்களை வந்து பார்க்க முடியுமா? அந்த சர்க்கிளை தாண்டி உள்ளே போக முடியாது. விஜய் நெருங்க முடியாது. உங்கள் தொண்டர் வந்து உங்களை பார்க்க முடியாது. அந்த ஆக்சசிபிலிட்டியை உருவாக்கணும்.
இப்போ மேகதாதுல அணை கட்டுறேன்றான், உங்க கட்சியோட நிலைப்பாடு என்ன? நீட் பிரச்சனையில உங்க கட்சியோட நிலைப்பாடு என்ன? நீட்டை எதிர்க்கிறீங்க, ஓகே, ஏன் எதிர்க்கிறீங்க, எதனால எதிர்க்கிறீங்க, அதை விஜய் விளக்கணும், அவர் பேசணும்.
பரந்தூர் விமான நிலையம், அதற்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
அதுல நீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கு, அது சரியோ தவறோ ஒரு நிலைப்பாடு இருக்கு. நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் சேரும் பொழுது விஜய் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சீமானுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாருன்னா விஜய் பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவங்க வந்து முட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடும். அப்போ அவர் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போறான்ற பொறுத்து தான்.
ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஒரே கருத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்டணி பயணம். சீமான் அவர்கள் ஒரு கருத்தும் விஜய் அவர்களும் ஒரு கருத்து சொன்னால் அந்த கூட்டணி என்பது ஒரு பிளவு தானே ஏற்படுத்தும்.
ஆமா, கண்டிப்பா பிளவு தான் ஏற்படுத்தும். என்னன்னா விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை அதை ஓட்டா அறுவடை பண்றது, அறுவடை பண்ணிடலான்றது அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதை தங்களுக்கும் சாதகமா மாத்திக்கலான்றது சீமானோட ஸ்ட்ராட்டஜி. தம்பியோட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்றது. ரெண்டு பேருமே சிஎம் கேண்டிடேட். அப்ப யார் ஜெயிச்சா யார் சிஎம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். சீமானுடைய கட்சியிலையுமே அண்ணே நம்ம தனியா நிக்கலாம் அப்படின்ற ஒரு முட்டுக்கட்டை வரும். விஜய்கிட்டயுமே அண்ணே நம்ம தனியா நிக்கலான்ற ஒரு முட்டுக்கட்டை வரும். இதெல்லாம் அவங்க எப்படி எதிர்கொண்டு எப்படி இணைஞ்சு சந்திக்க போறாங்களா, கூட்டணியோட சேர்ந்து சந்திக்க போறாங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டோட ஆவரேஜ் போலிங் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தா 70% தான் போகலாம் அதிகபட்சம். 30% பேர் ஓட்டே போடாதவன் இருக்கான்ல, அந்த ஓட்டே போடாதவனை டார்கெட் பண்ணணும் விஜயும் சீமானும். அப்போ மட்டும்தான் அவங்களோட பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ண முடியும்.
ஏன்னா ஒரு 100 விழுக்காடு வாக்குகளில் ஒரு 90 விழுக்காடு வாக்குகள் பதிவானா மட்டும்தான் ஒரு மாற்றத்தை நிகழ்த்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அவன் வந்து 30% எதுக்காக போடாம இருக்கான்? உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லடா, நீங்க எல்லாமே ஃப்ராட்ன்றதுனாலதான் அவன் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கான் ஓட்டு போடாம. அப்போ அவன் யாரோ ஒருத்தரை தேடிட்டு இருக்கான்ல, அவனுக்கானவனா நீங்க உங்களை மாத்திக்கணும். ஸோ விஜய் மாத்திக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு அரசியல்வாதியா ஒரு தலைவரா தன்னை தக வைத்துக் கொள்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் நான் உட்காந்துட்டு நட்சத்திரமாவே இருப்பேன், நீங்க ரோட்ல இறங்கினா கூட்டம் கூட தான் செய்யும். அதுதான் உங்களுடைய மாஸ். அதை வச்சுதான் நீங்க அரசியல் பண்ணணும். இறங்கணும், ரோட்டுக்கு வரணும், போராட்டம் பண்ணணும். நான் வந்து என்னுடைய சகாக்களை வச்சே நான் வந்து எல்லாத்தையும் அணுகுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. இதெல்லாம் மாத்திக்கணும்.
இல்லை, இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா காங்கிரஸ் மிகப்பெரிய அளவில் ஒரு வலிமையான கூட்டணி உருவாக்கணும், இந்தியா கூட்டணி அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் மீண்டும் மத்தியில் வந்து பாஜக அரசு தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதற்கு பின்பாக தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த 5-10 ஆண்டுகளில் பாஜக ஓரளவுக்கு திமுகவால் வளர்ந்துருக்கு அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க. அடுத்த 5 ஆண்டுகளில் பாஜகனுடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்?
6 மாசம் அண்ணாமலை ஓய்வுல போறாராம், புதிய தலைவர் வர போறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக பாஜக காமிச்சு தான் இங்க அரசியல் பண்ணும். அதனால பாஜக கண்டிப்பா வளரும். இப்போ இப்பவுமே இந்த பிஜேபியோட அந்த 11% அப்படின்றது யார் இருப்பா, அவங்க சொன்னாலும் அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. எல்லாமே தாமரை சின்னத்துல தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஏசி சண்முகம் அவர் வேற கட்சி, ஜான் பாண்டியன் அவர் வேற கட்சி, ஓபிஎஸ் அவர் வேற கட்சி, டிடிவி தினகரன் அவர் வேற கட்சி. இது மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் போட்டியிட வச்சு அது தங்களுடைய வாக்காக காட்டுறாங்க பிஜேபி. அண்ணாமலை வாங்கினது மட்டும்தான் ஒரு பெரிய அளவிலான வாக்கு. அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும். பிஜேபியினுடைய வளர்ச்சி அதை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் அதுக்கு பொறுப்பு. இப்போ எந்த அளவுக்கு பிஜேபியை நாங்கள் வந்து சனாதனத்துக்கு எதிராக நாங்கள் இன்னைக்கு போராடுறோம், சமூக நீதிக்கான அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு நீங்க வந்து மார்தட்டி சொல்லிக்கிறீங்களா? அப்போ இங்க 18% அவங்க ஓட்டு வாங்கினது எப்படி? அதுக்கு இடம் கொடுத்தது யார்?
இந்த திராவிட கட்சிகள் தான் இடம் கொடுத்துருக்கு.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல கூட இங்க இது நடக்கலையே. அது என்ன பரேடு? RSS parade நடக்கலையே. திமுக ஆட்சியில் நடக்குதே.
அனுமதி கொடுப்பது யார்?
பள்ளிக்கூடத்துல சாகா நடத்துறாங்களே, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நடக்கலையே, திமுக ஆட்சி காலத்துல நடக்குது.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கும் போது கூட கருப்பு கொடை தான் எடுத்துட்டு போனாரு.
இன்னைக்கு அசம்பிளியில ஏன் பாசிச பாஜகன்னு சொன்னா எதுக்கு நீங்க அவை குறிப்புல இருந்து நீக்கிறீங்கன்னு எதுக்கு வேல்முருகன் குற்றச்சாட்டு வைக்கிறாரு சபாநாயகரை நோக்கி? பாஜகவை திட்டினா உங்களுக்கே வலிக்குது.
பாஜகவுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லக்கூடிய நீங்கள் பாஜகவை விமர்சனம் பண்ணா அதை ஆதரிக்கணும்ல.
ஆமா ஆமா, அவை குறிப்புல இருந்து நீக்கிறோம், நீங்க அதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஏன் சபாநாயகர் சொல்றாரு? இன்னைக்கு அதுதான் தினமலர்ல போட்டிருக்கான்.
ஒரு மறைமுக தொடர்புங்கிறது இப்போ நேரடி தொடர்பாகவே கொண்டு வராங்க.
பாஜக அது நமக்கு என்ன உணர்த்துது? இதை அவங்க தான் விளக்கணும். ஏன் நீங்க அவரை பேச விட மாட்டீங்க? உங்களுடைய இளம் தலைவர் தான் இந்த சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்றாரு. இப்ப இவர் சனாதனம்ன்ற வார்த்தையை கூட பயன்படுத்தல வேல்முருகன். பாசிச பாஜகன்னு சொல்றது, பாசிசன்றது அன்பார்லிமெண்டரி வேர்டு கிடையாது. நான் பேசுனதுல என்ன தப்புன்னு கேட்கிறாரு வேல்முருகன். நீங்க ஏன் அலோவ் பண்ணல? உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் தானே. அப்போ இதெல்லாம் மக்கள்கிட்ட பெரிய கேள்வி எழுப்பணும்ல. எதுக்கு திமுக வந்து பிஜேபி திட்டினா திமுக ஏன் கோவம் வருது, திமுக ஏன் பேச விட மாட்டேங்குதுன்னு ஒரு கேள்வி வரும்ல. மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். 26 தேர்தல் அப்படின்றது தமிழக வரலாறு கண்டிராத ஒரு புதிய தேர்தலாக இருக்கும். 5 முனை போட்டியா இருக்கும், இல்லை 4 முனை போட்டி தான். அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, இன்னொரு புதிய கூட்டணி.
சீமான் அவர்கள்
சீமான் தனியா நின்னா 5 முனை போட்டி, சீமான் கூட்டணி அமைச்சா 4 முனை போட்டி.
4 முனை போட்டி.
சீமானும் விஜய் ஒன்னா நின்னா. ஸோ அந்த 4வது முனை கூட்டணி வந்து ரொம்ப வலுவாக கட்டமைக்க இங்கே பலரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அமையுதா பார்ப்போம். அமையலைன்னா 5 முனை போட்டி. விஜய் வந்து குறைந்தபட்சம் ஒரு 10லேருந்து 12% வாக்கு வாங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு Media1Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். Media1Tamil சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து Media1 தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா Media1Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம். தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.